உயிர்களும் இன்புற்று வாழ்க. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காணர் வல்லீரோ, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டேனே, என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டேனே என்கிறார் சிவவாக்கியர். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள அந்த இறைவன் நம் உள்ளத்திலே தான் இருக்கிறான். ஆனால் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ நாம் அலைந்து கொண்டே இருக்கிறோம். வள்ளல் பெருமான் உழைவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அழைக்கினும் அளவா அருட்பெருஞ்சோதி என்ற அடியால் விளக்குகிறார். மதுரகிரி ஆழ்வார் நம்மாழ்வாரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்ற ஒரு கேள்விக்கு நம்மாழ்வார் பதில் கூறுகிறார். அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்றும் நம்மாழ்வாரின் விடையால் இறைநிலையானது உள்ளடக்கமாக நம்முள்ளேதான் உள்ளது என்கிறார். அப்போ இறைவனை அடைவதற்கான வழி என்ன? இறைவனை அடைவதற்கு உள்நாடி அலையும் மனதை ஒருமுக நெறிப்படுத்தி செய்யும் யோகத்தால் நாம் இறைவனை உணரலாம். திருச்சிற்றம்பலம்.